பாஸ்மதி ரைஸில் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், பாஸ்மதி ரைஸை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம். ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான முந்திரி பருப்பு எடுத்திருக்கோம், சாரப்பருப்பு எடுத்திருக்கோம், தேவையான சர்க்கரை எடுத்திருக்கோம். ரைஸில் பாயாசம் செய்ய போகிறோம். அதை பிரிணி கஞ்சின்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாஸ்மதி ரைஸ் சீக்கிரம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதில் தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னாக்கா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இருந்தால் இந்த சாரப்பருப்புங்கிறது நல்லா டிபார்ட்மெண்ட் கடையிலலாம் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த பருப்பு எல்லாம் நெய்யில் வறுத்து போட போகிறோம். தேவையான சர்க்கரை எடுத்திருக்கோம். எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இது வந்து ஒரு ஐம்பது கிராம் போல் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு நான் ஒரு லிட்டர் பால் ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஒம்பது ஒம் ஐம்பது கிராம் அரிசிக்கு ஒரு லிட்டர் கிட்ட பால் எடுத்து ஊற வச்சு வேக வைக்க போகிறேன். அந்த பால்லேயே தான் வேக போகுது. ஃபஸ்ட்டு தண்ணியில் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா பால், மில்க் மெய்ட்லாம் நம்ம விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கலாம். பாலே நிறையா இருக்குன்னா அதையே விட்டுறலாம். எடுத்துருங்க, உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லாட்டி பால் நிறையா இருந்தால் பால் ஊற்றிக்கோங்க. இல்லை ஸ்வீட் இல்லாத கோவா இருந்தாலும் அதை போட்டுக்கலாம், இருந்தால் நல்லாயிருக்கும். பால் எடுத்திருக்கேன், நான் பசும்பால் எடுத்திருக்கேன். நல்லா ஒரிஜினலான பால். அதனால இதை ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு ஊற வச்ச அரிசியை வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா அரிசி பாருங்கள், பாஸ்மதி ரைஸு. அது இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பச்சரிசியாக தான் இருக்கணும் பாஸ்மதி ரைஸ். அப்படி இல்லாட்டி சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒரு அரிசி. புழு நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பச்சரிசியெல்லாம் வேணாம், அது தேவையில்லை. தேவையான அளவு நெய் எடுத்துக்கிறோம். நெய்யில் ஃபஸ்ட்டு நெய் காயட்டும். நம்ம ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிற ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு போட்டுக்கிட்டேன். நெய் காயில் இதுலேயே சாரப்பருப்பையும் போட்டுடுறோம். பொரிஞ்சு வந்துடுது. தேவையான ஏலக்காவையும் போட்டுடுறோம். தேவையான ஏலக்காய் அதுவும் பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப கருவை விட்டுறக்கூடாது. இந்த பாஸ்மதி ரைஸை ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை அதில் போடுறோம். நசுக்கி விட்டு போடுவோம், அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதுக்காக நான் ஒரு ஐம்பது கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன்.
இதில் பொரிச்சதுக்கு அப்புறமா அதில் தண்ணி ஊற்றிடுவோம். அப்புறமா பால் ஊற்றலாம். அரிசி இதில் பொரியட்டும் கொஞ்சம் நேரம். முந்திரி, சாரப்பருப்பு, ஏலக்காய், அரிசி போட்டிருக்கோம். அந்த பாஸ்மதி ரைஸ் என்னது, ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கோம். நான் ஒரு ஐம்பது கிராம் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கே ஒரு லிட்டர் பால் ஊற்றி வேக வைக்க போகிறோம். மில்க் மெய்டு தேவையான அளவு எடுத்துப்போம். அது ரிச்சாக இருக்கும், அதுக்காக மில்க் மெய்டு வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. வெறும் பால்லையே இந்த அரிசியை வேக வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு பால் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணியும் கலந்துக்கணும். அரிசி வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் பொரிஞ்சிட்டு தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறோம். ஒரு கால் லிட்டருக்கு மேலே இருக்கும். எதுக்காக இது ஊற்றிருக்கேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு இதில் அரிசி வேகட்டும். அதுக்கப்புறமா நல்லா கொதி வெந்ததுக்கப்புறமா அரிசி வெந்ததுக்கப்புறம் அப்புறம் பாலை போடுவோம். இப்போயே பால் போட்டுட்டோம்னா பால் நல்லா ஆனால் அடி பிடிக்க விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது செய்யறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். நல்லா வேகணும். அரிசி போட்டிருக்கோன்னே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு வெந்து வந்துடும். வெந்துக்கிட்டு இருப்பாங்க. நான் பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் உயரமான பாத்திரம் குக்கர் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஹா இது ஹார்டாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கிட்டேன். நிறையா வரும் போல் இருந்துச்சு, அதனால் பாத்திரத்தை மாற்றி எடுத்துக்கிட்டேன். நல்லா பாதி அரிசி நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் பால் இதில் ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி குறைஞ்சோன்னா பால்லே தான் வேக போகுது இந்த அரிசி. ஃபுல்லாக பால்லே வேக வைக்கலாம். நம்ம தண்ணியில் வேக வச்சதுக்கு அப்புறமா பால் ஊற்றலான்ட்டு, இல்லாட்டி இன்னும் பால் தேவைப்படும். நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன் ஐம்பது அரிசிக்கு. தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி அரிசி மட்டும் வெந்து நிற்கிது. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஸ்டேஜில் அரிசி வந்து முக்கால் வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் பால் ஊற்றுறோம். நான் ஒரு லிட்டர் பால் வச்சுருக்கேன். ஒரு லிட்டரை ஊற்றுறேன். பால்லேயே தான் வேகணும் ஃபுல்லாக. நம்ம ம மில்க் மேட் வேறு போட போகிறோம். அதனால் நான் ஒரு லிட்டர் பால் மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த பால்லையே வேகும். அடி பிடிக்க விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே சிம்மிலேயே வச்சு வேகணும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா பொங்கி ஊற்றுற ஊற்றாத அளவுக்கு நம்ம வேக வைக்கிறோம்.
அரிசி வெந்துருச்சு. எந்த அளவுக்கு பாலும் அரிசியும் எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அதுக்கு தேவையான இனிப்பு சர்க்கரை போட்டுக்குவோம். நான் இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மறுபடியும் மில்க் மெய்டு வேறு ஊற்ற போகிறோம். அதனால என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக இது மிக்ஸ் ஆகட்டும். ஒரு லிட்டருக்கு மேலேயே தான் பால் ஆகிருக்கு. ஒரு லிட்டர் ஊற்றினேன், பத்தலைன்னு இன்னொரு கால் லிட்டர் ஊற்றிக்கிட்டேன். அது பால் வேக வேக என்ன ஆயிடுச்சு, அப்படியே குறைஞ்சி போச்சு. அரிசிலேயே பால்லேயே அரிசி வேகிறப்ப அந்த பாலோட தன்மை வந்து ரொம்ப சுருங்கி வந்துருச்சு. அதனால் பால் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஐம்பது கிராம் ரைஸுக்கு எவ்வளோ பாயசம் வருது பாருங்கள். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ மில்க் மேடையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் பாலில் கரைச்சி ஊற வச்சு ஊற்றிக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் போடல. போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் மெய்டு தேவையானதை ஊற்றிடுவோம். மில்க் மெய்டை ஊற்றிடுவோம் ஃபுல்லாக. இதில் வந்து பாதி தான் ஊற்ற போகிறேன்னா, நிறையா வேணுன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றுறோன்னா பத்தலை, இன்னும் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்குவோம். மில்க் மெய்டு இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். ஒரு பாதி ஊற்றிக்கிட்டேன் நான் மில்க் மெய்டில். அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால்கோவாலாம் போடல. ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்தோன்னே இறக்கிட வேண்டியதுதான். எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். அரிசியே தெரியல நம்ம எந்த அளவுக்கு அரிசி போட்டோங்கிறது. அரிசியெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். பாஸ்மதி ரைஸ் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதில் இன்னும் நம்ம போட வேண்டியது என்ன அப்படின்னா, குங்குமப்பூ மட்டும்தான் போடல. குங்குமப்பூ கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றினா மஞ்சள் கலரில் இருக்கும். குங்குமப்பூ போடாதனால ஒயிட் பாயாசமாகவே சாப்பிட வேண்டியதுதான். இன்னொரு நாள் குங்குமப்பூ போட்டு ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். பாயாசம் பாஸ்மதி ரைஸ் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபடி ராகுல் காந்தி மேற்கொண்ட அரசியல் நடவடிக்கைகள், அவருக்கான ஜிஎஸ்டி வரி வாரிசுகள், ரஃபேல் விவகாரம், அதானி விவகாரம் என பாஜக அரசுக்கு கடுமையான.